வணக்கம் மாணவர்களே. நித்திய பூஜை, நைமித்திய பூஜை என்றால் என்ன? நித்திய பூஜை என்பது அன்றாடம் செய்வது. எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலாக இருந்தாலும் சரி, ஐயப்பன் கோயிலாக இருந்தாலும் சரி, நித்திய பூஜை. இப்போ ஐயப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் 1ஆம் தேதியில் ஆரம்பித்து மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும், இந்த சாரி கார்த்திகை மார்கழி தை வரைக்கும் கூட்டம் இருக்கும். இது நைமித்திய பூஜைன்னு பேர். அபிஷேகம் பர்ஃபெக்டாக நடக்கும். 4 மணிக்கு பூஜை, 1 மணிக்கு பூஜை, 4 மணிக்கு திருப்பி சாயந்தரம் 4 மணிக்கு பூஜை, நைட்டு இரவு தூங்கும்போது பூஜை. எதற்கு சொல்லுகிறேன் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நைமித்திய பூஜைன்னு பேர். அப்புறம் மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி 1ஆம் தேதி மட்டும் ஐயப்பன் கோயில் திறப்பாங்க. அதே மாதிரி திருப்பதியில் புரட்டாசி மாதம் விசேஷமாக நடக்கும். புரட்டாசி மாதம் தான் எல்லாம் சோறெல்லாம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போவான். திருப்பதி அந்த மாதத்துல தான் வெங்கடாஜலபதியை வணங்கினா நம்மளுக்கு அருள் கிடைக்குன்ட்டு. அதுதான் உண்மை கிடையாது. நித்திய பூஜை, நைமித்திய பூஜைன்னு 2 விஷயம் இருக்குது. நாம் அன்றாடம் கடவுளை வழிபடுவதில் சில குறைகள் இருக்கலாம். மந்திரங்கள் ஓதுவது, பூ மாலைகள் அர்ச்சனைகள் செய்வது, பூஜை செய்கிறதுக்கு ஏதோ ஜாமான் குறைஞ்சிருச்சா சரி பரவாயில்ல விடு இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. இதில் சில குறைபாடுகள் இருக்கும். டெய்லி செய்கிற பூஜையில் டெய்லி பர்ஃபெக்டாக செய்ய முடியாது. எந்த சாமிக்கும் எந்த ஒரு அந்தணனாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரு சின்ன கோயிலுக்கு அர்ச்சனைக்கு போவான். ஒரு ஊரில் பெரிய கோயில், ஒரு சின்ன கோயில்னு வச்சுங்க, டெய்லி போவான். அன்னைக்கு ஒருத்தன் எவனோ பூ வாங்கி கொடுப்பான், ஒருத்தன் பூ தேங்காய் வாங்கி கொடுக்க மாட்டான், ஊதுபத்தி வாங்கி கொடுக்க மாட்டான், சூடம் வாங்கி கொடுக்க மாட்டான். இல்லை சரி போ இன்றைக்கி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவான். இது வருஷா வருஷம் எல்லா நல்லா நடக்குது. இப்படி ஒரு வருடங்களில் குறைபாடுகள் நடக்கும்போது என்ன செய்யும்? அந்த குறைபாடுகளை நீக்குவதற்காக நைமித்திய பூஜை, வருஷத்துக்கு ஒரு நாள் ஆண்டு திருவிழா. அதான் கரூர் மாரியம்மன் கோயிலில் வருஷா வருஷம் விசேஷமாக நடக்கும். ஒவ்வொரு திருக்கோயிலும் அப்படிதான். திருப்பதி வெங்கடாஜலபதி ஆனாலும் சரி, ஐயப்பன் கோயிலானாலும் சரி, திருச்செந்தூர் ஆனாலும் சரி, அப்புறம் என்ன தில்லை நடராஜராக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த விசேஷ நாட்களில் விசேஷமாக பூஜை நடைபெறும். பர்ஃபெக்டாக நடைபெறும். எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் இந்த மாதிரி நான் 1 லட்சம் தரப்போ அவன் கோடிக்கணக்கில் திருடி சம்பாதிச்சிருப்பான். நம்ம சம்பாதிச்சதில் பாவம் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. நான் 1 லட்சம் தரேன், அரிசி மூட்டையாக வேணாம், தவிடு மூட்டையாக வேணாம், எதை வேணாலும் கொடுப்பான். 1 கோடி ரூபா சம்பாதிக்கலாம் இந்த வருஷத்துலன்னு வச்சுங்களேன். ஒரு சாமிக்கு ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணான்னா, அப்படி செலவு பண்ணாதானே நம்மளுக்கு கடவுள் கொடுப்பாரு. கொடுத்து கேள். இறைவன் யார்? நம்முடைய தாய் தந்தையர். நீ அன்பையும் பாசத்தையும் இறைவனிடம் கொடுத்தால் அவன் என்ன கேட்டாலும் கொடுப்பான். அப்படிதான் சில பேர் அழுகிற வாழைப்பழத்தை தான் கொடுப்பான் சாமிக்க. அர்ச்சனை செய்ய போகிறோம், சாமியார் திங்க போது சார் இந்த ஒரு சீப்பு வாழைப்பழம் 60 ரூபா பூவம்பழம் அப்படிம்பான் கடைக்காரன். அது என்ன கண்ணி பேருக்கு அந்தண்ட இருக்குது, அது 30 ரூபா தான் சார், அது வாழைப்பழம் பாதி கம்மியாக இருக்கு. சாமிக்கு தானே வைக்க போகிறோம், அந்த 30 ரூபா பழத்தை கொடும்பான். இதுலேருந்து என்ன தெரிகிறது? சாமிக்கு வைக்கிற போது சாமியாக திங்க போது அது 30 ரூபா அழுகி போனால் வாழைப்பழத்தை கொண்டு வை அப்படிமா. 1 லட்ச ரூபா செலவு பண்ணோம். பண்ணி புண்ணியம் என்ன? உன் மனதிலே ஆழ் மனதிலே இறைவனுக்கு செய்யக்கூடிய தகுதி தூய்மையாக இருக்க வேண்டும். இதுதான் நெய்மித்திய பூஜைன்னு பேர். இந்த மாதிரி தவறுகள்லாம் கோயிலில் நடக்கக்கூடாது அப்படின்னு பர்ஃபெக்டாக அந்த கோயிலில் வேலை பார்க்குற அந்தணர்கள் வாழைப்பழம் அழகினதாக தூக்கி விட்டுறியா, பர்ஃபெக்டாக செய்கிற பூஜை. காலைல 4 மணிக்கு பூஜை, சந்தியா வந்தனம் என்று ஒன்று விஷயம் இருக்குது. காலைல 6 மணிக்கு ஒரு சந்தியா வந்தனம், 10 மணிக்கு சூரியன் வைக்கும் போது ஒரு சந்தியா வந்தனம், 1 மணிக்கு சூரியன் 1 மணிக்கு மேலே மறையும் போது ஒரு வந்தனம் சந்தியா வந்தான். நாம் எல்லாம் சந்திக்காத வந்தனம், அதான் சந்தியா வந்தான். ஒவ்வொரு பொழுதும் கழிக்கும் பொழுது இறைவனை வழங்க வேண்டும், அதான் சந்தியா வந்தனம். எல்லாம் பேசி 3500 வீடியோ இருக்கு, அதை விட்டு தொலைங்க. எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், இப்பொழுது இந்த மாதம் தை மாதத்தில் தொடங்கும் கும்பாபிஷேகம் கரூர் தாந்தோன்றி மலை. 3-4 வீடியோ போட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 1000 வயசு கூட போகல. மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய போலீஸ் பந்தோபஸ்து, மிகப்பெரிய சமையல் அன்னதானம் கூடம்னா 5 கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க இந்த தாந்தோணி மலை, கரூர் தாந்தோன்றி மலை கோயிலுக்கு 5 கோடி ரூபா கண்டிப்பாக செலவாயிருக்கும். இவ்வளோ செலவு பண்ணி நாளைக்கு கூட்டம்லாம் பிரமாதமாக இருக்கும், கூட்டம் கூட இருக்கும். கோயிலுக்கு போய் வணங்குவது என்ன பயன்? இது மிக முக்கியமான விஷயம்தான் இருக்குது. அன்னதான கூடத்துக்கே 2 கோடி ரூபா செலவு. அப்போ எப்பேற்பட்ட விஷயம் நடக்கிறது இங்கே? அன்னதானம் எதற்காக செய்ய வேண்டும் என்ற பல வீடியோ நான் போட்டிருக்கேன்.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நீங்கள் நித்திய பூஜை, நைமித்திய பூஜை அன்றாடம் வழிபடுவதில் சில நம்ம குடும்பத்திலேயே சார் பூ வாங்கிட்டு வாங்க, பத்தி வாங்கிட்டு வாங்க, சூடம் வாங்கிட்டு வாங்க, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்கப்பா சாமிக்கு, ஏதோ ஒன்று மாறுதான் பரவாயில்ல இதை வச்சு பூஜை போடுங்க அப்படிம்பாங்க. வீட்டில் போட்டுருவோம். எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் சாமியை கும்பிடும்போது எல்லா யமனும் இருக்கணும். ஆண்டுக்கு ஒரு முறைனாச்சும் உன் வீட்டில் உள்ள குலதெய்வத்துக்கு பர்ஃபெக்டாக தேங்காவிலேருந்து மாங்காவிலேருந்து வாழைப்பழத்துலேருந்து எல்லாத்தையும் வையே சாமிக்கு பட. அதுதான் நைமித்திய பூஜை. இன்றைக்கு தலைப்பு நித்திய பூஜை, நைமித்திய பூஜை. ரெண்டு விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீசெல்லாம் போகாது சார். 2026 மிதுன ராசிக்கு கோடீஸ்வர யோகம் பிச்சைக்காரனாக போயிடும் போல. உண்மையை சொன்னால் ஒருத்தன் வெளியே போகிறான், ராஜா வித்தியாலயா அப்படின்னு சொல்லி. உண்மையை சொல்லி பேசாதீங்க, கல்வியை சொல்லி பேசாதீங்க, இதெல்லாம் வீஸ் போகாது, என்டர்டெயின்ஸாக போடுங்கிறான். என்ன மாதிரி அளவு அதுக்கு என்டர்டெயின்ஸ் என்ன? நான் பாட்டு பண்ணால் ஆட்டம் என்ன எவனாச்சும் கேட்பானா சார்? அதெல்லாம் வேணாம். கடவுள், கல்வி, உலகம், தர்மம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம், சட்டம், மருத்துவம், அறிவுபூர்வமான விஷயத்தை 2000 வருடங்களுக்கு முன் வள்ளுவர் சொன்னார். அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். 3500 வீடியோ, 10 லட்சம் வியூஸ், 12 லட்சம் like. What is the it is not useful. ஒரு ரூபா காசு கூட எவனாலும் எனக்கு கிடைக்கல. எடிட்டிங் பண்ணணுமா 15,000 ரூபா கொடு, தம்பைநூல் போடணுமா 20,000 ரூபா கொடு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி யூடியூப்பில் பேசுகிற, யூடியூப்பில் அது என்னமோ சொல்கிறானுங்க, சொல்லிக் கொடுக்கறதுக்கு இவ்வளோ கமிஷன், ஜாயிண்ட் மார்னி அவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணுமா, பணம் கட்டணுமா, அதுவும் வாட்ஸ்அப் நேரடியாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களாம். வாட்ஸ்அப்பில் அப்புறம் லைவ் ரிலேயில் அவன் சொல்கிற நம்ம பார்க்கணும். அப்போ அவன் சொல்லி கொடுக்குற விஷயத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நடக்கிற விஷயமா சார்? வேணாம். அறிவு சார்ந்த மாணவர்களே, இந்த விஷயம் இதோடு முடியட்டும். கடவுள் நைமித்தியம், நித்தியம் பூஜை, நைமித்திய பூஜை, இதை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோ போடுறேன். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.